ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுப்மன் கில்லினுடைய அதிரடியான ஒரு பேட்டிங், இன்னொரு புறம் வந்து பும்ரா இல்லை அப்படின்னாலுமே கூட அபாரமாக பந்து வீசின சிராஜ், இங்கிலாந்து அணியை வந்து கதிகலங்க வச்ச நம்ம ஒட்டுமொத்த இந்திய அணி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் ரொம்ப த்ரில்லாக போய் இந்தியா அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதன் மூலமாக தொடர் வந்து சமநிலையில் முடிஞ்சிருக்கு. நம்ம சச்சின் ஆண்டர்சன் ட்ராஃபியும் நம்மக்கிட்ட தான் வந்திருக்கு. பாயிண்ட்ஸ் டேபிள்லையுமே இந்தியா வந்து முன்னிலை வந்து போயிருக்காங்க. இங்கிலாந்துக்கு மரணாடி விழுந்திருக்கு. இன்னொரு புறம் ஜெயிச்சிருந்தாலுமே கூட இது வந்து பத்தாது அப்படிங்கிற மாதிரி subhman gill வந்து கம்பீர்கிட்ட கலங்கி போயிருக்காரு. கில் அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருந்தாலுமே கூட கம்பீர் வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி துள்ளி குதிச்சிருக்காரு. ட்ரெஸ்ஸிங் ரூமில் பயங்கரமான ஆட்டம் போட்டிருக்காரு. அடுத்ததான் நம்ம இந்திய அணி யார் யார் கூடலாம் வந்து டெஸ்ட் போட்டியில் வந்து மோத போகிறாங்க, 2027 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கம்ப்ளீட்டான ஷெட்யூல். அதே மாதிரி இப்போ இந்த அஞ்சாவது டெஸ்ட் போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா தொடர் நாயகன் விருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலாக cricket இல் ஒருத்தருக்கு தான் அந்த அவார்டு கொடுப்பாங்க. பட் இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் கம்ப்ளீட்டாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே வந்து மற்ற நாடுகளை விட இங்கிலாந்தில் cricket டுக்கு கொஞ்சம் அதிகமான முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. அதாவது ஒரு வரலாறு மாதிரி இதை வந்து ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இரு தரப்பு தொடர் வந்து நடக்குது அப்படின்னா ரெண்டு அணிலையும் வந்து ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு டீம்லேயும் சேர்த்து ஒரு பெஸ்ட்டு பிளேயரை செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமில் இருந்து தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளேயரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ஒரு பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த வகையில் நம்ம இந்திய கோச்சான கௌதம் கம்பீர் வந்து இங்கிலாந்து அணியில் சிறந்த வீரராக ஹாரி ப்ரூக் வந்து செலக்ட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இங்கிலாந்து அணியினுடைய கோச்சான பிரெண்டன் மெக்கலம் வந்து நம்ம கேப்டனான subhman கில்லை வந்து செலக்ட் பண்ணியிருப்பார். இந்த தொடரில் வந்து கில்லு பார்த்தீங்கன்னா 754 ரன்கள் வந்து குவிச்சிருப்பார். ஒரு தொடரில் அதிக ரன்கள் அடித்த சுனில் கவாஸ்கருடைய சாதனையை முறியடிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை நூலிழையில் subhman gill வந்து தவற விட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் வந்து இங்கிலாந்து வீரரான ஹாரி ப்ரூக்குமே 481 ரன்களை இந்த தொடர் முழுக்க வந்து அடிச்சிருக்காரு. அதேமாதிரி கடைசி டெஸ்ட் போட்டியில் இவருடைய சதம் தான் இங்கிலாந்து அணியை வெற்றி வரைக்கும், வெற்றியோட விளிம்பு வரைக்கும் அழைச்சிட்டு வந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதே மாதிரி ஒரு முறை இப்போ ரெண்டு பேருக்கு வந்து மேன் ஆஃப் the series விருது கொடுத்த மாதிரி இதற்கு முன்னாடி 2018லையும் கொடுத்தாங்க. அப்போ இந்திய அணி சுற்றுப்பயணம் போனப்போ இந்திய அணியில் வந்து சிறந்த வீரராக அப்போதைய கேப்டனான விராட் கோலியை வந்து தேர்வு பண்ணாங்க. இங்கிலாந்து அணியில் வந்து தொடர் நாயகனாக ஆல்ரவுண்டரான சாம் கரனை வந்து செலக்ட் பண்ணாங்க. இப்போ இந்த அஞ்சாவது டெஸ்ட் போட்டி வெற்றியோட விளைவாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி பாயிண்ட்ஸ் டேபிளில் மூணாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. இங்கிலாந்து அணி வந்து மேலே இருந்தாங்க மூணாவது இடத்துல, இப்போ நாலாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னும் அந்தளவுக்கு வந்து போட்டி வந்து பரபரப்பாகலை. இருந்தாலும் முதல் அந்த 4 இடத்துக்குள்ளே கடுமையான போட்டி வந்துருக்கு. இப்போதைக்கு நாலாவது இடத்துல இங்கிலாந்து 5 மேட்சஸில் ஆடி 2 ஜெயிச்சிருக்காங்க, 2 தோற்றுருக்காங்க, ஒரு போட்டி ட்ரா ஆயிருக்கு. 26 பாயிண்ட் வாங்கி நாலாவது இடத்துல இருக்காங்க. இந்தியாவும் இதே நிலமை தான். 5 போட்டியில் ஆடி 2ல் ஜெயிச்சிருக்கோம், 2ல் தோற்றுருக்கோம், 1 ட்ரா ஆயிருக்கு. இருந்தாலும் 28 பாயிண்ட்ஸ் வாங்கி இங்கிலாந்தை விட நம்ம வந்து முன்னிலையில் தான் வந்து இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரே வெற்றி தோல்வி இருந்தாலுமே கூட அந்த பாயிண்ட்ஸை மெயின்டைன் பண்ணணும். கரெக்டாக வந்து டைமுக்குள்ளே வந்து ஓவர்ஸ் வந்து வீசணும். இல்லைனா வந்து பெனால்ட்டி வந்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி பெனால்ட்டி பாயிண்ட்ஸ் எதுவும் குறைக்காம நம்ம தொடர்ந்து இப்படியே இருந்தோம் அப்படின்னா கடைசி நேரத்தில் அது வந்து முதல் 2 இடத்த பிடிப்பதற்கு முக்கியமாக வந்து அமையும். ரெண்டாவது இடத்துல ஸ்ரீலங்கா இருக்காங்க. அவங்க வந்து 1ல் ஜெயிச்சிருக்காங்க, 1 ட்ரா இருக்குது ஒரு போட்டி. அவங்க வந்து 16 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் பர்சன்டேஜ் அடிப்படையில் அவங்க வந்து 66ல் இருக்காங்க. அதனால் செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. முதல் இடத்துல ஆஸ்திரேலியா இருக்காங்க. 3 கேம் விளையாடி 3லையும் ஜெயிச்சிருக்காங்க. பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தா 36, பர்சன்டேஜ்னு பார்த்தா 100% முதல் இடத்துல வந்து இருக்காங்க. ஜென்ரலாக வந்து டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா ரொம்ப டேஞ்சரஸ். நம்ம இங்கிலாந்தை விட ஆஸ்திரேலியா தான் ரொம்ப மோசம். ஏன்னா வந்து நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட ஆல்ரெடியே வந்து ஃபைனலில் வந்து தோற்றுருக்கோம். கடந்த முறை வந்து ஃபைனல் போகக்கூடிய வாய்ப்பையே நம்ம வந்து ஆஸ்திரேலியா அணியால் தான் வந்து இழந்தோம். அதன் பிறகு தான் வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ அடுத்ததாக கண்டினியூஸாக இந்தியாவுக்கு வந்து மேட்சஸ் வந்து இருக்குது. இந்த இங்கிலாந்து தொடரை நம்ம வந்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக அக்டோபர் மாதம் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையான 2 டெஸ்ட் போட்டி வந்து நடக்குது. இது வந்து நம்ம இந்தியாவில் தான் வந்து நடக்குது. அதனால் இந்தியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு 100% இருக்குது. அடுத்து வந்து இது முடிஞ்ச பிறகு நவம்பரில் சவுத் ஆஃப்ரிக்கா சுற்றுப்பயணம் வராங்க. சவுத் ஆஃப்ரிக்காவும் இந்தியாவுக்கு தான் வந்து வராங்க. 2 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடுறாங்க. அடுத்து வந்து ஆப்கானிஸ்தான் கூட வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு இந்தியா சுற்றுப்பயணம் போயிட்டு 2 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடுவாங்க. அதே மாதிரி நியூசிலாந்துக்கும் சுற்றுப்பயணம் போயிட்டு இதெல்லாம் அடுத்த வருஷம் நம்ம ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா, நியூசிலாந்து தொடர் எல்லாமே அடுத்த வருஷம். நியூசிலாந்துக்கு அகைன்ஸ்டாகவும் 2 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடுவாங்க. ஃபைனலாக வந்து 2027 ஜனவரியில் வந்து ஆஸ்திரேலியா கூட நம்ம வந்து 5 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட போகிறோம். அந்த டெஸ்ட் தொடர் முடிஞ்ச பிறகு தான் நம்ம வந்து ஃபைனல் ஆடுவோமா மாட்டோமா அப்படிங்கிறது வந்து முடிவாகும். இப்போ அந்த கடைசி தொடர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஸ்திரேலியா கூட வச்சுட்டாங்க. அதுவும் வந்து 5 டெஸ்ட் மேட்ச். அது வந்து இந்தியாவுக்கு கடுமையான டஃப்பாக இருக்குங்கிறதுல டவுட்டே கிடையாது. இருந்தாலும் இப்போ வந்து இளம் பிளேயர்ஸ் வந்து நல்லா ட்ரைன் ஆகிட்டு இருக்காங்க. ஜெய்ஸ்வால் வந்து நல்லா ஆடுறாரு. அதேமாதிரி கில் வந்து பயங்கரமாக வந்து ஆடிட்டு இருக்காரு. வாஷிங்டன் சுந்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த மாதிரி யங் பிளேயர்ஸும் நல்லா ஆடிட்டு இருக்காங்க. அதனால இவங்க வந்து 2027க்குள்ளே இன்னும் பயங்கரமாக செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். இந்த தொடர்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வந்து subhman gill வந்து பண்ணியிருக்காரு. இருந்த போதிலுமே அது அவருக்கு வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் கிட்ட வந்து கலங்கியிருக்காரு. இவருக்கு வயசு வந்து 25 ஆகுது. பட் இப்போவே பார்த்தீங்கன்னா 15 இன்டர்நேஷ்னல் 100 வந்து அடிச்சிருக்காரு. கேப்டனாக வந்து அவருடைய முதல் சீரியஸை அவர் வந்து இழக்கலை, ஓரளவுக்கு வந்து ட்ரா பண்ணிட்டாரு. கேப்டனாக இருந்த போதிலுமே பயமே இல்லாமல் ஆடி 4 செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. அதுவும் வந்து வெளிநாட்டு மண்ணில் இந்த மாதிரி ஒரு பெரிய தொடரில் ஒரு செஞ்சுரி 2 செஞ்சுரி அடிக்கிறதே வந்து கஷ்டம். அப்படி இருக்கிறப்ப 4 செஞ்சுரி வந்து subhman gill மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. எந்த இங்கிலாந்து வீரருமே 4 செஞ்சுரி 2 செஞ்சுரிக்கு மேலே யாருமே அடிக்கலை. அப்படி இருக்கிறப்ப subhman gill இந்த ரெக்கார்டை வந்து பண்ணார். அதேமாதிரி பிளேயர் ஆஃப் the tournament அவார்டையுமே kill வந்து வாங்கியிருக்காரு. இருந்த போதிலுமே இது அவருக்கு வந்து பத்தலை. இன்னும் நம்ம 4வது டெஸ்ட் போட்டியிலையும் ஜெயிச்சிருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தொடரை வந்து வென்று இருக்கலாம். அந்த ஒரு வருத்தம், ஏக்கம் வந்து கில்லுக்கு வந்து இருந்திருக்கு. அதனால வந்து அதை பற்றி நம்மளுடைய டெஸ்ட் எதிர்காலம் பற்றி இந்த முறை டெஸ்ட் வேர்ல்டு கப்பை எப்படியாச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் கிட்ட தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அந்த சமயத்தில் தான் வந்து கண் கலங்கி மனசை வந்து வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. இன்னொரு புறம் கில் இந்த மாதிரி வருத்தப்பட்டாலுமே கூட கம்பீர் வந்து அவரை வந்து ஆறுதலாக சொல்லி அவரை வந்து தேத்திட்டு ஒரு சின்ன பையன் மாதிரி பயங்கரமாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஆட்டம் போட்டிருக்காரு. இந்திய அணி ஜெயிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து வேக வேகமாக கிரவுண்டுக்குள்ளே வந்து ஓடி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். கம்பீருக்கு வந்து இந்த ஒரு செலிப்ரேஷன் வந்து தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தேவை. ஏன்னா கம்பீர் வந்து தலைமை பயிற்சியாளராக வந்த பிறகு எல்லாமே மாறும் இந்திய அணியில் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் எதுவுமே மாறல. இந்தியா தொடர்ந்து தோல்வியை தான் வந்து கொடுத்தாங்க. பட் இந்த தொடரை வந்து இலக்காமல் சமன் பண்ணது அப்படிங்கிறது கம்பீருக்கு ஓரளவுக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக வந்திருக்கும், ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் வந்து கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் மாறி மாறி ஜென்ரலாக அந்த மாதிரி கோச்சஸ் வந்து பெருசாக ஒரு ஏதோ ஒரு வேர்ல்டு கப்பை ஜெயிச்சோன்னா அந்த மாதிரி சந்தோஷப்படுவாங்க. மற்றபடி நார்மல் தொடர் அப்படிங்கிறப்ப இந்த அளவுக்கு வந்து பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. பட் கம்பீர் வந்து அதெல்லாத்தையும் தாண்டி பயங்கரமாக நம்ம பிளேயர்ஸ் கூட சேர்ந்து ஒரு சின்ன பையன் மாதிரியே மாறி பயங்கர ஆட்டம் போட்டிருக்காரு, லூட்டி அடிச்சிருக்காரு. நன்றி.